வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Manalan. Astro Manalan TV YouTube channel வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி வருது. சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மே 1 2024 குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பொதுவான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பொதுவாக சிம்ம ராசி அப்படின்னாலே இது சூரியனுடைய வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில் இருந்துச்சுன்னு சொன்னால் தகப்பனார் நல்லா இருப்பார். தகப்பனாருக்கும் இந்த ஜாதகருக்கும் உறவு நல்ல உறவாக இருக்கும். சம்பாத்தியம் வருமானம் நல்ல வருமானத்தை கொடுக்கும். அரசு உத்தியோகங்களில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கும். பொதுவாக இந்த சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிப்படைத்தன்மை உடையவர்கள். எதையும் மனசில் வச்சுக்கிற மாட்டாங்க, எல்லாத்தையும் ஓப்பனாக பேசிடுவாங்க. சூது வினயம் வஞ்சகம் இந்த மாதிரியெல்லாம் மனசில் எதையும் வச்சுக்கிட்டு பேச மாட்டாங்க. இது பொதுவாக நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனால சாப்பிட்றதுல காரசாரமான உரப்பு வகையான உணவுகளை விரும்பி சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் சிம்மராசி அன்பர்களுக்கு 7ஆம் வீடு கும்பராசி சனி பகவானுடைய வீடாக வர்றதுனால கணவன் மனைவி உறவுகளில் சிக்கல் நிறைந்த ஒரு அமைப்பாகவே பெரும்பாலும் போய்கிட்டு இருக்கும். அது அவங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் என்ன மாதிரி நிலைமையில் எந்த நல்ல இடத்துல இருந்தாலும் அவர் நல்ல விதமாக அந்த கணவன் மனைவி வாழ்க்கை இருக்கும். பெரும்பாலும் பொதுவான பலன் என்னென்னா அந்த மாதிரி சனி பகவானுடைய வீடு 7வது வீடாக வர்றதுனால கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் சிக்கல் நிறைந்ததாகவே இல்லற வாழ்க்கை அப்படி போய்கிட்டு இருப்பாங்க. அதனால் இப்போ இந்த 2024 மே 1 குரு மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வருகிறார். இது சிம்ம ராசிக்கு 10ஆம் வீடு 10வது இடத்துக்கு வரப்போகிறாருன்னு சொல்லுவாங்க. ஆக 10ஆம் வீட்டில் 10வது இடத்துல குரு இருந்தால் அந்தணன் அமர்ந்த இடம் பால், ஈசனார் ஒரு பத்திலே தலையோட்டில் இறந்துண்டதும் அப்படிங்கிற மாதிரி பத்திலே குரு பதிவுலையை செய்யும் அப்படின்லாம் சில சாஸ்திரங்களில் சில பழமொழிகளை சொல்லி வச்சுருக்கிறாங்க. இது என்னென்னா தொழில் ஸ்தானம். ராசிக்கு சிம்ம ராசிக்கு 10வது இடம் தொழில் ஸ்தானத்தில் குரு உட்கார்றதுனால அவர் அந்த இடத்த கெடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வீணா அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. தொழில் வழி தொல்லைகள் கொஞ்சம் இது வரைக்கும் நல்லா ஓடிக்கிட்டு நல்லா போய்கிட்டு இருந்த தொழில்கள், வேலை பார்க்குற இடத்துல இதெல்லாம் கொஞ்சம் தடைகள், தாமதங்கள், இடைஞ்சல்கள் கொஞ்சம் வரும். அதை சரி பண்ணிக்கிற வேண்டியது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுடைய கோயிலுக்கு ஆலயங்களுக்கு சென்று ஒரு அர்ச்சனை, பேர் ராசியை சொல்லி, பேர் நட்சத்திரங்களை ராசி நட்சத்திரங்களை சொல்லி ஒரு அர்ச்சனை அபிஷேகங்களை செஞ்சுக்கலாம். முடிந்தால் ஆலங்குடி குரு பகவானுடைய கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடலாம். வியாழக்கிழமை வாரந்தோறும் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி அதில் பார்த்து ஒரு சுண்டல் மாலை, துளசி மாலைகளை வாங்கி போட்டு நம்ம தெய்வ வழிபாடு பண்ணிக்கிறலாம். பொதுவாக வந்து இப்போ ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாவது பார்வையாக வந்து சிம்ம ராசியினுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான கன்னி ராசியினுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பார். அது சிம்ம ராசிக்கு குடும்பஸ்தானம். இல்லானை இல்லாளும் வேண்டாள், ஈன்றெடுத்த தாயும் வேண்டாள். பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரைக்கும் பாயும், ஈட்டி எட்டும் வரைக்கும் பாயும். இப்படியெல்லாம் அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அப்படியெல்லாம் வந்து பழமொழியில் சொல்லி வச்சுருக்கிறாங்க. ஆக பணம் இல்லைன்னா இந்த உலகத்தில் நம்ம வாழ்வது ரொம்ப கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு பணத்தினுடைய பொருளாதாரத்தினுடைய முக்கியத்துவத்தை அப்படி சொல்லி வச்சுருக்கிறாங்க. ஆக ஏற்கனவே வந்து சிம்மராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறாரு. ராகுவினுடைய பார்வை வேறு அந்த குடும்பஸ்தானத்தில் வந்து விழுந்துக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், பொருளாதார சிரமங்கள், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அப்படியே தலை தூக்கிக்கிட்டு இருக்கும். அதை வந்து மே 1, 2024 குரு பெயர்ச்சிக்கு பின்னால் அந்த குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சிம்மராசி நண்பர்கள் வந்து குடும்பத்தில் ஓரளவு பணப்புழக்கங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய இதுவரைக்கும் உங்களுடைய பேச்சுக்கு யாரும் மதிப்பு கொடுக்கலனா கூட இப்போ ஓரளவு உங்களுடைய பேச்சை மதிப்பாங்க, உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. செல்வ நிலைகள் கூடும். இது வரைக்கும் படிப்பு வரலை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் டியூஷன் வச்சு படித்து பாஸ் பண்ணக்கூடிய நிலைமைகளை கொடுத்துரும். அதே மாதிரி நஞ்சை நிலங்கள், புஞ்சை நிலங்கள், மலைவாழ் பயிர்கள், மலை மேலே விளையக்கூடிய பயிர் வகைகள், இதெல்லாம் வந்து ஒரு நல்ல வருமானத்தை மே மாதம் 2024க்கு பின்னால் 1ஆம் தேதிக்கு பின்னால் அவைகளெல்லாம் வந்து நல்ல வருமானங்களை கொடுக்கும். போர் போடலாம், கிணறு வெட்டலாம், குளங்கள் வெட்டலாம். திருமண ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு மனைவி வழி சீதனங்கள் சிறந்த முறையில் சீரும் சிறப்புமாக நல்ல அதிகமான அளவு மனைவி வழி சீதனங்கள் வருவதற்கு வாய்ப்பு கொடுக்கும். கணவன் வழியும் செல்வாக்கான ஒரு இடத்துல கணவன்மார்கள் அமைவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் கொடுத்துரும். வீடு ஆடம்பரமான வாழ்க்கை, சுகமான வாழ்க்கையை வாழலாம். தந்தையுடைய ஆயுள் நல்லாயிருக்கும். தாயாருக்கும் ஏதாவது நோய் நொடி இருந்தால் எல்லாமே சரியாயிரும். அதனால் வண்டி வாகனங்களில் இது வரைக்கும் ஏதாவது ரிப்பேர் செலவுகள் அது இது இருந்தாலும், இல்லை வண்டி வாங்க முடியலை அப்படின்னு சொன்னாலும் வாகன யோகங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் வாகனங்கள் வாங்கலாம், வாகன தொழில் பண்ணலாம், வாகன தொழில் பண்ணலாம்.
அது சம்மந்தமான நிறுவனங்களில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதனால் அதை ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி உங்களுக்கு இருந்த பகை, நோய், கடன் எல்லாமே அது மே 1க்கு முன்னால் 2024க்கு முன்னால் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆறாத உங்கள் உடம்புல வந்து உங்கள் உடம்பு வீக்கமான உடம்பு, ஆறாத புண்ணு, வயிற்று வலி, கண் சம்பந்தமான நோய்கள் இவையெல்லாம் எதுவாக இருந்தாலும் வந்து குணமடைகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். அதே மாதிரி உங்களுடைய சுயமரியாதைகள் காப்பாற்றப்படும். பங்காளி பகைகள் ஏதாவது இருந்தால் விலகும். அதனால் நீங்கள் மே 1, 2024 அதுக்கு பின்னால் சிம்ம ராசி நண்பர்கள் வந்து கவலையே பட தேவையில்லை. உங்களுடைய மனதை தைரியமாக வச்சுக்கிட்டு நீங்கள் நம்பிக்கையாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பலாம். அதே மாதிரி 7வது இடத்துல சனி அமர்ந்து சில கண்டச்சனின், அதாவது ராசிக்கு 7ல் கும்பராசியில் சனி அமர்ந்திருக்கிறாரு. அவர் வந்து அது வந்து 7ஆம் இடத்துல சனி இருந்தால் கண்டச்சனின்னு சொல்லுவாங்க. அதனால் கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் சின்ன சின்ன விரிசல்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் சனி பகவான் கொடுப்பார். இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வைகள் அவைகளெல்லாம் வந்து நிவர்த்தி செய்யும். கொஞ்சம் கணவன் மனைவி விட்டு கொடுத்து பொறுமையாக பேசி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் கையாண்டுக்கிட்டீங்கன்னா அந்த கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் எங்கேயாவது வெளிநாடு போகணும், படிப்பு விஷயமாகவோ வியாபார விஷயமாகவோ வெளிநாடு போகணும் அப்படின்னா தாராளமாக போகலாம். தூரதேச பயணங்கள் செல்லலாம், கடல் கடந்து செல்லலாம். இப்போ அதனால் வந்து நீங்கள் அது பாஸ்போர்ட்டு விசா எதுவும் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் வெளிநாடு வெளியூர் தூரதேச பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால் சிம்மராசி நண்பர்கள் இந்த 24ஆம் ஆண்டு 2024 மே 1க்கு பின்னால் அவர்களுக்கு ஒரு அழகான வாழ்க்கை, கடினமில்லாத வாழ்க்கை வாழ்வதற்கான சூழ்நிலைகள் இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. அதனால் சிம்மராசி நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.